நண்பர்களே, காந்தாரியின் சாபத்தால் பாகிஸ்தான் அழிவு நிலையில் உள்ளதா? காந்தாரி ஏன் பாகிஸ்தானுக்கு சாபம் கொடுத்தார்? மகாபாரதத்தின் அழிவுகரமான போர் குரு வம்சத்திற்கு மட்டுமல்ல, இந்த போரில் பங்கேற்ற எந்த ராஜ்யமோ ராஜாவோ அழிவை சந்தித்தான் அல்லது அவர்களது ராஜ்யம் அழிவை நோக்கி சென்றது. ஆனால் போரை விட மோசமானது போருக்குப் பிறகு கிடைத்த சாபம். நாம் அனைவரும் அறிந்திருப்பது போல், காந்தாரி தன் 100 மகன்களை போரில் இழந்த துக்கத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையும் அவரது முழு யது குலத்தையும் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு இறக்கும் சாபத்தை கொடுத்தார். அது பின்னர் உண்மையானது. யது வம்சத்தினர் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு இறந்தனர். துவாரகையும் கடலில் மூழ்கியது. அதேபோல் அவர் தன் சகோதரனின் ராஜ்யமான காந்தாரத்திற்கும் சாபம் கொடுத்தார். இன்றைய ஆப்கானிஸ்தான் 5500 ஆண்டுகளுக்கு முன்பு காந்தாரம் என்று அழைக்கப்பட்டது என்பது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். இந்துஸ்தான் ஆர்யாவர்தம் அன்று முதல் இன்று வரை உலகின் புவியியல் மாறிவிட்டது. ஆனால் மாறாதது காந்தாரம் மட்டுமே. இன்று அதை காந்தார் என்று அழைக்கிறார்கள். இன்றும் அதன் விதி மாறவில்லை. காந்தாரியின் ஒரு சாபம் உள்ளது. அது காந்தாரத்தை ஒருபோதும் அமைதியாக வாழ விடாது என்று கூறப்படுகிறது. வரலாற்றில் செய்யப்பட்ட ஒரு தவறின் விளைவை காந்தாரம் இன்றும் அனுபவித்து வருகிறது. காந்தாரி கொடுத்த காந்தாரம், அதாவது ஆப்கானிஸ்தானுக்கு கொடுத்த சாபம், இன்று பாகிஸ்தானுடன் எப்படி தொடர்புடையது? இந்த சாபத்தின் விளைவு என்ன? மகாபாரத காலத்தில் இருந்த காந்தாரம் ஆப்கானிஸ்தானில்தான் அமைந்திருந்தது. இதை நிரூபிக்கும் உண்மைகளில் ஒன்று, நாட்டின் நகரங்களில் ஒன்று இன்றும் காந்தாரின் பெயரால் அழைக்கப்படுகிறது. இந்த சொல் காந்தாரிலிருந்து உருவானது. அதன் அர்த்தம் வாசனை திரவியங்களின் நிலம். இந்த சொல்லின் குறிப்பு ரிக்வேதம், மகாபாரதம் மற்றும் உத்தர ராமாயணம் போன்ற பல பழங்கால நூல்களில் காணப்படுகிறது. இப்போது உங்கள் மனதில் இந்த கேள்வி எழுந்திருக்கும், காந்தாரி தன் சொந்த நகரமான காந்தாரத்திற்கு சாபம் கொடுத்திருந்தால் அது பாகிஸ்தானுடன் எப்படி தொடர்புடையது? உங்களுக்கு சொல்கிறேன் நண்பர்களே, இன்றைய கிழக்கு ஆப்கானிஸ்தான், வடக்கு பாகிஸ்தான் மற்றும் வடமேற்கு பஞ்சாப் இந்த காந்தாரத்தில் அடங்கும். எனவே காந்தாரி அந்த சமயத்தில் காந்தார நகருக்கு கொடுத்த சாபம் இன்றும் ஆப்கானிஸ்தானையும் பாகிஸ்தானையும் அமைதியாக வாழவிடவில்லை. காந்தாரியின் சாபம் பாகிஸ்தானை எப்படி அமைதியாக வாழவிடவில்லை? இதை அறிவதற்கு முன்பு பாகிஸ்தானின் மக்கள் தொகை அமைப்பை நன்றாக புரிந்து கொள்வோம். அது ஏதோ ஒரு வகையில் மகாபாரத காலத்தில் இருந்த காந்தாருடன் தொடர்புடையது. முதலில் மகாபாரத காலத்தின் பழங்கால வரைபடத்தை காட்டுகிறேன். மேற்கு பக்கத்தில் தெரியும் காந்தாரம் இன்றைய ஆப்கானிஸ்தானில் உள்ளது. ஆனால் மகாபாரத காலத்தில் காந்தாரின் சில பகுதிகள் இன்றைய பாகிஸ்தானில் உள்ளன.
இன்றைய பாகிஸ்தானை பார்த்தால் அதன் வடக்கு பகுதி காந்தாரின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. இஸ்லாமாபாத்தோ அல்லது பேஷாவரோ இவை அனைத்தும் பாகிஸ்தானின் அந்த பகுதிகள் முன்பு காந்தாரின் பகுதிகளாக இருந்தன. ஆனால் அதில் சில பகுதிகள் பாகிஸ்தான் இந்தியாவிடமிருந்து பறித்துக் கொண்டது. அதை இன்று நாம் அனைவரும் PoK என்று அழைக்கிறோம். அதில் கில்கித், பால்டிஸ்தான், தயாமீர், கைசர் மற்றும் கான்சி ஆகியவை அடங்கும். எனவே இந்த விஷயத்தால் பாகிஸ்தானின் பெரும்பாலான பகுதி முன்பு காந்தாரத்தில் அடங்கியிருந்தது என்பது தெளிவாக நிரூபிக்கப்படுகிறது. இப்போது காந்தாரியின் சாபம் இன்று பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு எப்படி காலமாக மாறியுள்ளது என்பதை அறிவோம். காந்தாரியை தன் மைத்துன ராஜ்யமான காந்தாரத்திற்கு சாபம் கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு என்ன காரணம்? இந்த சாபத்தை இன்று உண்மையாக்கும் என்ன விஷயங்கள்? ரிஷிவேத வியாசரால் எழுதப்பட்ட மகாகாவியமான மகாபாரதத்தின்படி சுமார் 5500 ஆண்டுகளுக்கு முன்பு காந்தாரத்தில் ராஜா சுபலின் ஆட்சி இருந்தது. அவரது மகளின் பெயர் காந்தாரி, மகனின் பெயர் சகுனி. அவரது மகள் திருதராஷ்டிரருடன் திருமணம் செய்யப்பட்டார். திருதராஷ்டிரர் பிறவியிலேயே குருடராக இருந்தார். எனவே காந்தாரி திருமணத்திற்குப் பிறகு தன் கண்களிலும் துணியை கட்டிக்கொண்டு பதிவிரத தர்மத்தின்படி தன் கணவருடன் ஹஸ்தினாபுரம் வந்தார். காந்தாரியின் தந்தை சுபலின் மரணம் விரைவில் நிகழ்ந்தது. எனவே காந்தாரின் முழு ராஜ்பாட் சகுனியின் கைகளில் வந்தது. இந்த உறவு ராஜா சுபலின் முழு குடும்பத்தையும் அழித்துவிட்டது என்பதால் அதற்கு பழிவாங்க சகுனி ஒரு சதி திட்டமிட்டான். சதி என்னவென்றால், கௌரவர்களையும் பாண்டவர்களையும் ஒருவருக்கொருவர் சண்டையிட வைத்து முழு ஹஸ்தினாபுரத்தையும் அழிப்பது. அவன் தன் சகோதரியின் பக்கம் நின்று தன் சகோதரியின் மாமியார் வீடான ஹஸ்தினாபுரம் வந்து கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பிளவை ஏற்படுத்தினான். பின்னர் இந்த பிளவின் விளைவாக மகாபாரத போர் வெடித்தது. அதில் காந்தாரியின் 100 மகன்கள் பாண்டவர்களின் கைகளால் கொல்லப்பட்டனர். தன் 100 மகன்களை இழந்த பிறகு காந்தாரி கோபத்தின் நெருப்பில் எரிந்து முதலில் ஸ்ரீகிருஷ்ணருக்கும் அவரது முழு வம்சத்திற்கும் அழிவின் சாபத்தை கொடுத்தார். பின்னர் தன் சகோதரன் சகுனியின் ராஜ்யத்திற்கும் சாபம் கொடுத்தார். என் 100 மகன்களைக் கொன்ற காந்தார நரேஷின் ராஜ்யத்தில் ஒருபோதும் அமைதி இருக்காது. காந்தாரியின் சாபம் பலனளித்தது. அழிவு சிந்தனை கொண்ட சகுனியின் மகனின் ஆட்சியிலும் காந்தாரத்தின் மக்கள் சுகமாக இருக்கவில்லை. பாண்டவர்களின் கைகளால் தோல்வியடைந்த பிறகு கௌரவர்களின் நூற்றுக்கணக்கான வம்சாவளியினரும் அவர்களது பின்தொடர்பவர்களும் ஆப்கானிஸ்தானில் வந்து குடியேறினர் என்று நம்பப்படுகிறது. இங்கு அவர்கள் சகுனியின் மாகாணமான காந்தாரில் அடைக்கலம் புகுந்தனர். இங்கிருந்து அவர்கள் மெதுவாக ஈராக் மற்றும் சவூதி அரேபியாவில் குடியேறினர். மகாபாரத காலம் முடிந்த பிறகு இங்கு மெதுவாக பௌத்த மதம் பரவத் தொடங்கியது. ஆசியாவின் சில பகுதிகளில் பௌத்த மதம் வேகமாக பரவியது.
பகவான் சிவனின் வழிபாடு இங்கிருந்து மெதுவாக மறைந்தது. பின்னர் பௌத்த மதத்தினர் தங்கள் மதத்தை ஊக்குவிக்கத் தொடங்கினர். முஸ்லிம் ஆட்சியாளர்கள் இங்கு கைப்பற்றுவதற்கு முன்பு பல மௌரிய ஆட்சியாளர்கள் இங்கு ஆட்சி செய்தனர். அதன் பிறகு 11ஆம் நூற்றாண்டில் மஹ்மூத் கஸ்னவி இங்கு தன் ஆட்சியை நிறுவினார். இவ்வாறு காந்தாரம் கந்தாரானது. வரலாற்று சான்றுகள் கூறுவது, அந்த காந்தார ராஜ்யத்தில் தற்போதைய வடக்கு பாகிஸ்தானின் சில பகுதிகளும் அடங்கும். ஒரு காலகட்டத்தில் உலக வெற்றிக்காக பயணித்த அலெக்சாண்டர் ஆப்கானிஸ்தானின் வாயிலில் வந்தடைந்தான். ஒரு ஆண்டுக்குள் அவன் அனடோலியா, மெசொப்பொட்டேமியா மற்றும் பார்சியாவை கைப்பற்றினான். அடுத்தது ஆப்கானிஸ்தான். அலெக்சாண்டருக்கு இது சில நாட்களின் விஷயம் என்று தோன்றியது. ஆனால் அங்கு சென்றதும் அவன் கணக்கு தலைகீழாக மாறியது. அங்கு முடிவில்லாத போர் தொடங்கியது. சிறிய சிறிய ஆப்கான் குலங்கள் அலெக்சாண்டரின் வலிமையான படையை ஓட வைத்தன. 3 ஆண்டுகள் கடந்தன. பின்னர் ஒரு நாள் அலெக்சாண்டருக்கு ஒரு கடிதம் வந்தது. அவன் தாயார் கிண்டலாக கேட்டார், அலெக்சாண்டர் எப்படிப்பட்ட போர் வீரன், 3 ஆண்டுகளில் கூட ஒரு சிறிய இடத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறான். அலெக்சாண்டர் கடிதத்தை படித்து தன் சுற்றுப்புற மண்ணை ஒரு பையில் நிரப்பி தாயாருக்கு ஒரு செய்தியுடன் அனுப்பினான். அம்மா, இந்த மண்ணை உன் வீட்டு வளாகத்தில் தூவு. அலெக்சாண்டரின் தாயார் அப்படியே செய்தார். அடுத்த சில நாட்களில் மாசிடோனியாவின் உன்னதமானவர்கள் ஒருவருக்கொருவர் சண்டையிடத் தொடங்கினர். ஒரு பயங்கரமான கொலைகள் நிகழ்ந்தன. அதே முதல் ஒரு கெட்ட பழமொழி மக்களிடையே பரவியது. Afghanistan is the graveyard of empires. அதாவது ஆப்கானிஸ்தான் சாம்ராஜ்யங்களின் கல்லறை. அலெக்சாண்டர் பின்னர் ஆப்கானிஸ்தானை வென்றான். ஆனால் நீண்ட காலம் அவன் ஆட்சி நீடிக்கவில்லை. எவ்வளவு காலம் ஆட்சி நீடித்ததோ அங்கு இரத்த களரி நிகழ்ந்தது. 19ஆம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் ஆட்சிக்கும் இதே நிலைதான். உலகின் பல பகுதிகளை கைப்பற்றிய ஆங்கிலேயர்கள் ஆப்கானிஸ்தானில் ஒருபோதும் திருப்தியாக ஆட்சி செய்ய முடியவில்லை. இப்போது தாலிபான் மீண்டும் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றியுள்ளது. காந்தாரியின் அந்த சாபத்தை பற்றி மீண்டும் விவாதம் தொடங்கியுள்ளது. காந்தாரியின் சாபத்தால் காந்தாரம் இன்று வரை மீளவில்லை என்று நம்பப்படுகிறது. இப்போது அதன் பிடியில் பாகிஸ்தானும் உள்ளது. அங்கு முடிவில்லாத திகில் நிலவுகிறது. தீவிரவாதம் அதிகரித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தாலிபான் இருக்க, பாகிஸ்தானில் ஜிஹாதிகள் தங்கள் மதத்தை சிறந்தது என்று கருதி அத்தகைய இழிவான செயல்களை செய்கிறார்கள். அது ஏதோ ஒரு வகையில் முழு உலகையும் அழிவு மற்றும் பேரழிவை நோக்கி கொண்டு செல்கிறது. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பாக்ஸ்ல எங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அதிகமாக ஷேர் செய்யுங்கள். அடுத்த முறை ஒரு புதிய சிறப்பு வீடியோவுடன் சந்திப்போம்.